இன்றைய காலை முடிவில்லாத ஒரு விடியற் காலை பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் ரெண்டு பேரோ ஒன்று தேவனுடைய சிருஷ்டிப்பின் வேலை ஒரு முடிவில்லாத விடியற் காலையில் அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார் அது மிகவும் நன்றாயிருந்தது சாயங்காலமும் விடியற் ஆரம்பமாகி ஆறாம் நாள் ஆயிற்று ஆதியாகமும் ஒன்று முப்பத்தி ஒன்று தேவனுக்கு சோத்திரம் ஏழாம் நாளில் நாம் ஒரு சாயங்காலத்தை காண்பதில்லை தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார் ஆதியாகமும் மனிதனின் வேலை வழக்கமாக மாலையில் முடிவேறுகிறது ஆனால் தேவனுடைய வேலையோ அவர் தம்முடைய மகிமையான சபைக்காக வெளிப்படும்போது மிக அதிக மகிமையாயிருக்கும் பிரகாசமான விடியற் காலத்தில் முடிவேறும் ஆகவே தேவனுடைய முதல் தூதனாகிய வெளிச்சம் உண்டாக்க கடவுது என்பதன் அர்த்தமும் அதன் அருட்பணியும் அவருடைய கடைசி தூதனாகிய நான் சீக்கிரமாய் வருகிறேன் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு இருபது என்பது நிறைவேறுதலாகிய அவருடைய ரகசிய வருகையில்தான் தான் நிறைவேறப்படும் என்பது வியப்பொன்றுமில்லையே எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாகிய இயேசு பாவ இருளை நீக்கும்படி பணி ஏற்கனவே ஒரு இந்த இருள் நிறைந்த உலகத்திற்கு வந்துவிட்டார் ஆனால் இருளின் அதிகாரத்தில் இருந்து விடுதலையாக்கப்பட்டு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாறியிருப்பவர்களுக்காக இரண்டாம் முறை அவர் நீதியின் சூரியனாக உதிப்பார் ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு இழந்திரு அப்பொழுது கிறிஸ்து உனக்கு வெளிச்சம் தருவார் என்று சொல்லியிருக்கிறார் எபேசியர் அஞ்சு பதினாலு ி கிறிஸ்துவாகிய அந்த பெரிய மகிமையான ஒளியில் முழுமையாக மறைந்து போகும் வரை மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி நம்முடைய இருதயங்களில் தொடர்ந்து பிரகாசித்து கொண்டே இருந்து நம்மை மகிமையிலிருந்து மகிமைக்கு எடுத்து செல்வதாக ஆமீன்